வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருப்பது முடிவல்ல என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானுடன் பேச்சு நடத்த வேண்டுமானால் அது தீவிரவாதம் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் குறித்து மட்டுமே இருக்க முடியும் என்று இந்தியா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. நாட்டின் பாதுகாப்பில் தீரத்துடன் செயல்பட்டு சிறப்பாக செயல்பட்ட பாதுகாப்புப் படையினருக்கு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா பாராட்டு தெரிவித்துள்ளார். பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் நேற்று நீலகிரி மாவட்டம் உதகை சென்றடைந்தார். I P L cricket போட்டி வரும் பதினேழாம் தேதி மீண்டும் தொடங்கும் என்று பி சி சி ஐ அறிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருப்பது முடிவல்ல என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை தொடர்பாக நாட்டு மக்களிடையே நேற்று உரையாற்றிய அவர், பாகிஸ்தானின் எதிர்கால செயல்பாடுகள் குறித்து இந்தியா தொடர்ந்து கண்காணிக்கும் என்று கூறினார். அந்நாடு அளித்த உறுதிப்பாட்டிற்கு ஏற்ப அதன் செயல்பாடுகளை உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கப்பட்டு முதல் மூன்று நாட்களுக்குள் பாகிஸ்தான் எதிர்பார்த்ததை விடவும் அதிக சேதங்களை எதிர்கொண்டதாக பிரதமர் குறிப்பிட்டார். இந்தியா மேற்கொண்ட வலுவான பதிலடி தாக்குதல் மூலம் ஏற்பட்ட பதற்றத்தை தணிப்பதற்கு உலகளாவிய நாடுகள் மூலம் அந்நாடு வேண்டுகோள் விடுத்ததை அவர் சுட்டிக்காட்டினார். மிக அதிக அளவிலான இழப்புகள் ஏற்பட்ட நிலையில் கடந்த பத்தாம் தேதியன்று இந்திய ராணுவ தலைமை இயக்குநரை பாகிஸ்தான் ராணுவம் தொடர்பு கொண்டதாகவும் பிரதமர் கூறினார். இந்தியாவுக்கு எதிரான ராணுவ நடவடிக்கை மற்றும் அனைத்து தீவிரவாத செயல்பாடுகளையும் நிறுத்திக் கொள்வதாக அந்நாடு உறுதி அளித்தது என்றும் பிரதமர் கூறினார். அதனைத் தொடர்ந்தே பாகிஸ்தானின் தீவிரவாத மற்றும் ராணுவ நிலைகள் மீதான பதிலடி தாக்குதலை இந்தியா தற்காலிகமாக நிறுத்த முடிவு எடுத்ததாக அவர் கூறினார். இந்த தாக்குதல் நடவடிக்கை கோடிக்கணக்கான இந்திய மக்களின் உணர்வின் வெளிப்பாடு என்றும் இதன் மூலம் நீதி வழங்குவதற்கான உத்தரவாதம் ஏற்பட்டிருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் கொள்கையை உறுதி செய்யும் வகையில் ஆபரேஷன் சிந்தூர் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவித்த அவர், புதிய வலுவான தாக்குதலாக இது அமைந்தது என்றார். இந்த தசாப்தம் போருக்கானது அல்ல என்பதில் இந்தியா உறுதியுடன் இருப்பதாக கூறிய அவர், அதே நேரத்தில் தீவிரவாதத்தையும் ஏற்க முடியாது என்று திட்டவட்டமாக கூறினார். பாகிஸ்தான் ராணுவமும் அந்நாட்டு அரசும் தொடர்ந்து தீவிரவாதத்தை ஊக்குவித்து வருவதாக அவர் குறை கூறினார். தீவிரவாத கட்டமைப்புகளை முழுவதுமாக அழிக்காதவரை அந்நாடு அமைதிக்கான பாதையில் ஒருபோதும் செல்ல முடியாது என்று பிரதமர் கூறினார். பேச்சுவார்த்தையும் தீவிரவாதமும் இணைந்திருக்க முடியாது என்பதில் இந்தியா உறுதியான நிலைப்பாட்டை கொண்டிருப்பதாகவும், அதேபோல் தீவிரவாதத்துடன் வர்த்தகம் தொடர்வது இயலாதது என்றும் திரு நரேந்திர மோடி கூறினார். பாகிஸ்தானுடன் எந்தவொரு பேச்சுவார்த்தையானாலும் அது முற்றிலுமாக தீவிரவாதம் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் ஆகியவை குறித்துதான் என்பதை உலக நாடுகளுக்கு இந்தியா உறுதிபட தெரிவித்துவிட்டதாக பிரதமர் குறிப்பிட்டார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தீரத்துடன் நடத்திய இந்திய பாதுகாப்புப் படையினர், உளவு அமைப்புகளை தாம் பாராட்டுவதாகவும் பிரதமர் தெரிவித்தார்.
நாட்டின் பாதுகாப்பில் தீரத்துடன் செயல்பட்டு தன்னலமற்ற பணிகளை நிறைவேற்றிய பாதுகாப்புப் படையினருக்கு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா பாராட்டு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், எதிரிகளை அழித்து நாட்டுக்கு கேடயமாக திகழ்ந்த பாதுகாப்புப் படையினருக்கு தாம் மரியாதை செலுத்துவதாகவும், பஹல்காம் தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் ஆன்மா சாந்தியடையும் வகையில் நீதி வழங்கிய பிரதமரின் சீர்மிகு தலைமையை பாராட்டுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் எந்தவொரு எதிரியும் தண்டனையில் இருந்து தப்ப முடியாது என்பதை பிரதமர் திரு நரேந்திர மோடி எப்போதும் நிரூபித்து வருவதாக தெரிவித்துள்ள திரு அமித் ஷா, எல்லை பாதுகாப்புப் படையினரின் உறுதிமிக்க செயல்பாடுகள் பாராட்டுதலுக்கு உரியவை என்று கூறியுள்ளார். இதேபோல் பிரதமர் திரு நரேந்திர மோடி நாட்டு மக்களிடையே ஆற்றிய உரைக்கு பாராட்டு தெரிவித்துள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் அரசு மக்களுக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றியுள்ளது என கூறியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை தொடங்கிய பின்னர் அமெரிக்க துணை அதிபர் திரு ஜே டி வான்ஸ் பிரதமர் திரு நரேந்திர மோடியுடன் தொடர்பு கொண்டு பேசினார். அதன் தொடர்ச்சியாக அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் திரு மார்க்கோ ரூபியோ வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கருடனும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவலுடனும் கடந்த பத்தாம் தேதி பேசியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். எனினும் இந்த பேச்சுவார்த்தையின்போது வர்த்தகம் தொடர்பான எந்த ஆலோசனையும் நடைபெறவில்லை என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக நேற்று உதகை சென்றடைந்தார். அங்குள்ள தெப்பக்காட்டில் யானை பாகன்கள் உதவியாளர்களுக்கான வீடுகளை திறந்து வைப்பது உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்க உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழ்நாடு முதலமைச்சர் ஐந்து நாள் சுற்றுப்பயணமாக நேற்று உதகை வந்தடைந்தார். தமிழகம் அரசினர் மாளிகையில் தங்கியுள்ள அவர் இன்று பிற்பகல் முதுமலை செல்கிறார். அங்கு தெப்பக்காட்டில் யானை பாகன்கள் மற்றும் உதவியாளர்களுக்கு கட்டப்பட்ட நாற்பத்தி நான்கு வீடுகள் கொண்ட பாகன் கிராமத்தை அவர் திறந்து வைத்து பழங்குடியின மக்களுடன் உரையாடுகிறார். அதனைத் தொடர்ந்து வருகிற பதினைந்தாம் தேதி உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நூற்று இருபத்தி ஏழாவது மலர் கண்காட்சியை துவக்கி வைக்கிறார். மேலும் அன்று பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கவுள்ளார். வருகிற பதினாறாம் தேதி உதகையிலிருந்து புறப்பட்டு சென்னை செல்கிறார். உதகையிலிருந்து சரவணன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு, நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு, எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு, மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
மாநிலம் முழுவதும் அனைத்து நகராட்சிப் பகுதியில் உள்ள மண் சாலைகள் இந்த ஆண்டு இறுதிக்குள் தார் சாலைகளாக மாற்றப்படும் என்று மாநில அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய பேருந்து நிலையத்தை திறந்து வைத்து பேசுகையில் அவர் இதனை தெரிவித்தார். மக்கள் தொகைக்கு ஏற்ப புதிதாக நகராட்சிகள் உருவாக்கப்பட்டு வருவதாகவும் மாநிலம் முழுவதும் அனைத்து பகுதிகளுக்கும் சீரான குடிநீர் கிடைக்க அரசு நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் அமைச்சர் கூறினார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் மூன்று தொழிற்பேட்டைகள் அமைய உள்ளதாகவும் இதன் மூலம் ஆயிரக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று மாநில அமைச்சர் திரு துரைமுருகன் தெரிவித்துள்ளார். காட்பாடியில் நேற்று நடைபெற்ற மாநில அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், பாலாற்றின் குறுக்கே மேலும் சில தடுப்பணைகள் கட்டப்பட்டு வருவதாகவும் இதன் மூலம் எப்போதும் தண்ணீர் இருக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். காட்பாடியில் மற்றொரு ரயில்வே மேம்பாலம் கட்டுவதற்கு அடுத்த வாரம் அடிக்கல் நாட்டப்படும் என்றும் திரு துரைமுருகன் தெரிவித்தார். இருவரிச் செய்திகள். அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் அரசுமுறை பயணமாக இன்று சவுதி அரேபியா தலைநகர் ரியாத் செல்கிறார். ஜம்மு காஷ்மீரில் இன்று முதல் பள்ளிகளை திறக்க யூனியன் பிரதேச அரசு முடிவு செய்துள்ளது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் மத்திய அரசு திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்து ராய்ப்பூரில் வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் இன்று ஆய்வு மேற்கொள்கிறார். ஆந்திர மாநிலத்தில் பாதுகாப்புப் படை வீரர்களின் கிராம ஊராட்சி வரம்புக்குள் வரும் சொத்துகளுக்கு வரி விலக்கு வழங்கப்படுவதாக அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. திருப்பூர் மாவட்டம் பஞ்சலிங்க அருவியில் வெள்ளப்பெருக்கு காரணமாக சுற்றுலாப் பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முன்னாள் படைவீரர் கொடிநாளுக்காக ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மேல் நிதி வசூல் செய்த கூட்டுறவுத்துறை இணை பதிவாளர் ஜெயஸ்ரீக்கு ஆளுநரின் பாராட்டு சான்றிதழை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் வழங்கினார். முக்கடலும் சங்கமிக்கும் கன்னியாகுமரி தீர்த்தக்கடலில் சித்ரா பௌர்ணமியையொட்டி நேற்று மகா சமுத்திர ஆரத்தி நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பௌர்ணமி கருட சேவையையொட்டி தங்க கருட வாகனத்தில் நம்பெருமாள் வீதி உலா நடைபெற்றது. சித்ரா பௌர்ணமியையொட்டி ஸ்ரீரங்கம் அருள்மிகு ரங்கநாத பெருமாள் அம்மா மண்டபத்தில் எழுந்தருளி நடைபெற்ற கஜேந்திர மோட்ச நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு பொன் வரதராஜ பெருமாள் மற்றும் கைலாசநாதர் கோவில்களின் சித்திரை திருவிழா தேரோட்டம் விமரிசையாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். I P L cricket போட்டி வரும் பதினேழாம் தேதி மீண்டும் தொடங்கும் என்று இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை காரணமாக இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து கடந்த ஒன்பதாம் தேதி முதல் I P L போட்டிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன. மே பதினேழாம் தேதி பெங்களூருவில் நடைபெறும் ஆட்டத்தில் கொல்கத்தா பெங்களூரு அணிகள் விளையாடும் என்றும் மொஹாலி அல்லது தரம்சாலாவில் எந்த போட்டிகளும் நடைபெறாது என்றும் பி சி சி ஐ அறிவித்துள்ளது. அகமதாபாத்தில் நடைபெறவிருந்த மும்பை பஞ்சாப் அணிகளுக்கு இடையேயான ஆட்டம் ஜெய்ப்பூரில் வரும் இருபத்தாறாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பிளே ஆஃப் சுற்றுப் போட்டிகள் வரும் இருபத்தொன்பதாம் தேதி முதல் நடைபெறும் என்றும் இறுதிப் போட்டி அடுத்த மாதம் மூன்றாம் தேதி நடைபெறும் என்றும் பி சி சி ஐ தெரிவித்துள்ளது.
தாய்லாந்து ஒபன் பேட்மிண்டன் போட்டி பாங்காக்கில் இன்று தொடங்குகிறது. இப்போட்டியில் இந்தியாவின் லக்ஷயா சென், பிரியன்ஷு ரஜாவத், மால்விகா பன்சோத், உன்னட்டி ஹூடா உள்ளிட்ட முன்னணி வீரர்கள் பங்கேற்கின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருப்பது முடிவல்ல என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானுடன் பேச்சு நடத்த வேண்டுமானால் அது தீவிரவாதம் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் குறித்து மட்டுமே இருக்க முடியும் என்று இந்தியா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. நாட்டின் பாதுகாப்பில் தீரத்துடன் செயல்பட்டு சிறப்பாக செயல்பட்ட பாதுகாப்புப் படையினருக்கு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா பாராட்டு தெரிவித்துள்ளார். பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் நேற்று நீலகிரி மாவட்டம் உதகை சென்றடைந்தார். I P L cricket போட்டி வரும் பதினேழாம் தேதி மீண்டும் தொடங்கும் என்று பி சி சி ஐ அறிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.